மாட்லாம்பட்டியில் உள்ள Dharmapuri அரசு சட்டக்கல்லூரி முன்பு மாணவ மாணவிகள் ஆர்ப்பாட்டம். உயர்நீதிமன்றத்தில் தமிழை வழக்காடு மொழியாக்க கோரி சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் வழக்கறிஞர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் Dharmapuri மாவட்டம் மாட்லாம்பட்டியில் உள்ள Dharmapuri அரசு சட்டக்கல்லூரி முன்பு மாணவ மாணவிகள் ஒன்றிணைந்து கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் இன்று நடந்தது. ஆர்ப்பாட்டத்திற்கு சட்டக்கல்லூரி மூன்றாம் ஆண்டு மாணவர் ரகு தலைமை தாங்கினார். நான்காம் ஆண்டு சட்டக்கல்லூரி மாணவர் கோபு கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தின் நோக்கம் மற்றும் கோரிக்கைகள் குறித்து விளக்கி பேசினார். சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழை வழக்காடு மொழியாக்க கோரி வழக்கறிஞர்கள் நடத்தி வரும் உண்ணாவிரத போராட்டத்திற்கு தமிழக ஆளுநர் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். உண்ணாவிரதம் மற்றும் ஆர்ப்பாட்டங்கள் மீது மத்திய அரசு நடவடிக்கை எடுக்காவிட்டால் தமிழகம் முழுவதும் உள்ள சட்டக்கல்லூரி மாணவ மாணவிகள் வகுப்புகளை புறக்கணித்து வழக்கறிஞர்களுக்கு ஆதரவாக தொடர் போராட்டம் நடத்தப்படும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடந்தது. இதில் ஏராளமான சட்டக்கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு கோரிக்கை கோஷங்கள் எழுப்பினர். முடிவில் மூன்றாம் ஆண்டு சட்டக்கல்லூரி மாணவர் சந்துரு நன்றி கூறினார்.
அந்த ஒரு உரிமை வந்துட்டு அந்த ஒரு செயல்பாடு இருக்கிறது. இது ஒரு உரிமை இருக்கு. ஆனா அந்த பாராளுமன்றம் இயற்றப்பட்ட சட்டங்கள் அதிலாக வந்துட்டு இருக்கிற நீதித்துறையில அந்த ஒரு விஷயம் இல்லை. ஆங்கிலம் மட்டுமே வந்துட்டு கடந்த 70 நீதிமன்றங்களை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. அந்த ஒரு விஷயத்தை வந்துட்டு எதிர்த்து தான் நம்ம இன்னைக்கு இந்த போராட்டம் பண்றோம். அதை தாண்டி உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியுமே வந்துட்டு அந்தந்த மாநிலங்கள்ல அந்தந்த மாநிலங்கள்லாம் வந்துட்டு யாரோடைய ஒப்புதல் மூலமா நடக்கும் அப்படின்னா நம்ம வந்துட்டு ஒரு கோர்ட்ல ரிட் போட்டோ இந்த மாதிரி வழக்காடு மொழியா தமிழ் அங்கீகரிங்க அப்படின்னு சொல்லிட்டு பல அவர் வந்து குடியரசுத் தலைவர்கிட்ட ஒப்புதல் பெற்று அவர் அறிவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பவர் இன்னும் எக்ஸிகியூட்டிவ் கிட்டேயே இருக்கு. அந்த பவரை அந்த இருக்கணும், எப்பயுமே வந்துட்டு வாழணும், தமிழ் என்னைக்கும் அழியாது என்று சொல்லிக்கொண்டு தமிழை வந்துட்டு உயர்நீதிமன்றத்தில் வழக்காடு மொழியாக ஏற்கும் வரை இந்த போராட்டம் தொடரும் என்று சொல்லி
வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, ஒன்றிய அரசே வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, ஒன்றிய அரசே வஞ்சிக்காதே.
இந்திக்கொரு நியாயமா? இந்திக்கொரு நியாயமா? தமிழுக்கு ஒரு நியாயமா?
தமிழுக்கு ஒரு நியாயமா?
தமிழுக்கு ஒரு நியாயமா?
தமிழுக்கு ஒரு நியாயமா?
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
வழக்கறிஞர்கள் போராட்டம்,
வழக்கறிஞர்கள் போராட்டம்,
வழக்கறிஞர்கள் போராட்டம்,
வழக்கறிஞர்கள் போராட்டம்.
சட்டக்கல்லூரி மாணவர்கள் போராட்டம்,
சட்ட கல்லூரி மாணவ மாணவிகள் போராட்டம்,
சட்டக்கல்லூரி மாணவர்கள் போராட்டம்,
சட்ட கல்லூரி மாணவர் போராட்டம்.
சாகும் வரை உண்ணாவிரதம், உரை நிகழ்த்தி இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட கண்டன உரை நிகழ்த்தி அனைத்து சகோதரர்களுக்கு நிலை போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த போராட்டத்தில் சட்டக்கல்லூரி மாணவர்களுக்கு உயிர் சேதமோ விடுபட்டால் ஒன்றிய அரசும் நம்ம கோரிக்கைகள் நிறைவேறிவிட்டால் மீண்டும் இதே சட்டக்கல்லூரி நேரத்தில் பதிவு செய்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி.
தாய்மொழிக்கான போராட்டம்.
தாய்மொழிக்கான போராட்டம்.
தாய்மொழிக்கான போராட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வழக்கறிஞர்களின் போராட்டம்.
வழக்கறிஞர்களின் போராட்டம்.
உண்ணாவிரத போராட்டம்.
உண்ணாவிரத போராட்டம்.
வெல்லட்டும், சிறக்கட்டும்.
வெல்லட்டும், சிறக்கட்டும்.
காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
தாய்மொழியாம் தமிழ் மொழியை, தாய்மொழி காதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஒன்றிய அரசே ஏமாற்றாதே.
ஒன்றிய அரசே ஏமாற்றாதே.
நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
வழக்கறிஞர்களின் கோரிக்கையான.
வழக்கறிஞர்களின் கோரிக்கையான.
வழக்கறிஞர்களின் கோரிக்கையான.
வழக்கறிஞர்களின் கோரிக்கையான.
தாய்மொழியாம் தமிழ் மொழியை.
தாய்மொழியாம் தமிழ் மொழியை.
தாய்மொழியாம் தமிழ் மொழியை.
தாய்மொழியாம் தமிழ் மொழியை.
உயர் நீதிமன்றங்களே.
உயர் நீதிமன்றங்களில்.
உயர் நீதிமன்றங்களே.
உயர் நீதிமன்றங்களில்.
வழக்காடு மொழியாக்க.
வழக்காடு மொழியாக்க.
வழக்காடு மொழியாக்க.
வழக்காடு மொழியாக்க.
நிறைவேற்று, நிறைவேற்று.